அந்த நாள்ல இத செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரின்னா என்னென்ன சொல்லுவீங்க?
எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாதுங்க.
ஆ.
பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க மாட்டா, இது ஒண்ணு.
ம்.
அப்புறம் முடிந்த அதாவது சைவ உணவே உட்கொள்ள வேண்டும்.
ம்.
வெங்காயம் பூண்டு போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும்.
ம்.
சாத்விகமாக இருக்க வேண்டும்.
ம்.
முடிந்த அளவுக்கு வெளி விவகாரங்கள், அதாவது இதை பத்தி பேசுறது அதை பத்தி பேசுறதுன்னு இல்லாம ஒரு நல்ல சிந்தனையோடு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு அந்த சக்தி ரொம்ப அதிகம். பௌர்ணமி அமாவாசைலாம் ஒரு சக்தி வாய்ந்த நாட்கள்ங்க.
ம். ம்.
பர்வான்னு பேருங்க.
ம்.
அதுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு சாஸ்திரங்கள்ல. அன்னைக்கு இவை போன்றவற்றை தவிர்க்கலாம்.
ம். Okay, okay. இந்த சமுத்திரக்கரையில போய் tharpanam பண்றது அப்படின்னு.
சமுத்திரக்கரையில ஸ்நானம் பண்றதுக்கு அன்னைக்கு விசேஷமானதுங்க.
ஓ! ஓ! ஓ!
அதாவது பொதுவா சமுத்திரம் ஜலம் தண்ணீர், நம்ம கடற்கரைனா போய் சாதாரணமா இங்க போய் கால்லாம் நினைச்சுக்கிறோம்.
ஆமா, ஆமா. ம்.
பட் தர்மசாஸ்திரப்படி பௌர்ணமி அல்லது அமாவாசை இந்த 2 நாட்கள்ல தான் அந்த தண்ணீரை நம்ம தொடலாங்க.
ஓ! ஓ!
மற்ற நாட்கள்ல ஸ்நானம் பண்ணக்கூடாதுங்க, தொடக்கூட கூடாதுங்க.
ஓ!
தூரத்துல இருந்து பார்க்கலாம்,
நம்ம ஜாலியா போய் விளையாண்டுட்டு இருப்போம்.
வெளியில வரலாம், தண்ணீரை தொடக்கூடாதுங்க.
<laughs> ஓ! Okay, okay, okay.
அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் நம்ம இது பண்ணலாம், அன்னைக்கு ஸ்நானம் பண்ணலாம், அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ஓ! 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 ம். ம்.
மற்ற நாட்கள் செல்லக்கூடாது.
அங்க செய்யறதுனால கூடுதலா விசேஷம்.
சிறப்பு. எல்லா நதிகளும் சேரக்கூடிய இடம் இல்லைங்க.
ஆ.
கடல்ல என்ன ஆகுதுங்க, எல்லா உலகத்துல இருக்கிற எல்லா நதிகளும் கடல்ல தாங்க சேர்றது.
ம், ம், ம்.
கடல்ல செய்யும் போது சிறப்பு, கடல்ல செய்வது சிறப்பு.
சிறப்பு.
நதி தீரங்கள், நதி அந்த கரை ஓரங்கள்ல செய்வது சிறப்பு.
ம், ம்.
அது மாதிரி அந்த இது ஆலயங்கள் அருகில் இது மாதிரி தனியா அதுக்குன்னு மெயின்டைன் பண்ணியிருக்கா, அளவு பண்றான்னா அது மாதிரி இடங்கள்ல பண்றது.
ஓகே.
ஆள் தனியா இருக்கும், ஆலயம் முள்ளுக்குள்ள பண்ண மாட்டோம். ஆலயத்துக்கு தனியா அது மாதிரி இடம் இருந்ததுன்னா செய்யலாம்.
ம், ம். ஓகே. பொதுவா இந்த ஆடி அமாவாசையில நிறைய குலதெய்வ வழிபாடுகள்லாம் இருக்கும். நிறைய கிராமங்கள்ல குலதெய்வ வழிபாடுகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாடுகள் செய்யறவங்க முதல்ல எதை செய்யணும்? அந்த பித்ரு வழிபாடு செய்துட்டு குலதெய்வ வழிபாடுகளுக்கு போகணுமா? என்ன மாதிரி செய்யணும்?
tharpanam செய்து விட்டு பித்ருக்களை முன்னோர்களை வழிபட்டு விட்டு அப்புறம் தான் கடவுளுக்கு வழிபட வேண்டும்.
ஓ! அந்த ஓ!
மாதா பிதா குரு தெய்வம்.
Okay, okay.
So அது மாதிரி முதல்ல நம்ம வீட்லயே நம்ம ஸ்ரார்த்தாதிகள் செய்யும் பொழுது கூட ஸ்ரார்த்தம் செய்து விட்டு திதி கொடுத்து விட்டு தான் நாம் பூஜையை செய்வோம்.
ம். ம், ம், ம்.
அது போன்ற அன்று வந்து முக்கியத்தை ப்ரையாரிட்டைஸ் யார் பண்ணணும்னா நம்முடைய முன்னோர்கள் தான்.
ஓகே.
அவர்களுக்கு tharpanam செய்து விட்டு அதுக்கப்புறம் தான் tharpanam செய்யும்போது பொதுவாக குங்குமம் வச்சுக்க மாட்டாங்க.
ம், ம்.
குங்குமம் சந்தனம்னா வச்சுக்க மாட்டா. வெறும் சில பேர் பஸ்மமோ அது மாதிரி வச்சுக்கலாம், இல்லைன்னா அது கூட வச்சுக்க மாட்டா.
ம். ம்.
அது அவங்கவுங்க சம்பிரதாயப்படி குங்குமம் வச்சுக்க மாட்டா பொதுவாக.
ஆமா, ஆமா. ஒரு ஓ!
ஸோ நம்ம பூஜை பண்ணும்போது குங்குமம் வச்சுப்போம் பாருங்களேன்.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா.
ரெண்டாவது பூஜை பண்ணும்போது பிரசாதம் கொடுப்பா, அதெல்லாம் சாப்பிட்ருவோம். நம்ம சாப்பிடாம பண்ணணும்.
ஆமா. பண்ணணும், பண்ணணும்.
tharpanam பண்ற வரைக்கும் சாப்பிடக்கூடாது, கண்டிப்பாக எதுவும் சாப்பிடக்கூடாது.
எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஓ! ஓ! ஓ!
அவளுக்கு ரொம்ப முடியல அப்படின்னா பாலோ அது மாதிரி இல்லைன்னா கஞ்சியோ, ரொம்ப வயதானவர்களா இருக்கிறார்கள் அது வேற.
ம். ம், ம்.
முடிந்த அளவுக்கு சாப்பிடாம பண்றது நல்லது.